அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய ஈச நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 3/4/2024 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இந்த ஆண்டு வெயிலுடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு பதிவாகும். அதாவது சென்ற ஆண்டு காட்டிலும் இந்த ஆண்டு அதிகமான ஒரு வெயில் தான். அதற்கும் சென்ற ஆண்டு காட்டிலும் இந்த ஆண்டு ஒரு அதிகமான ஒரு வெயில் தான். அதாவது 2022 2023 காட்டிலும் இந்த ஆண்டு கோடையில் அதிகமான வெயில் வந்து கண்டிப்பாக பதிவாகும். எனவே இந்த வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட உள் மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் இந்த தென் உள் மாவட்டங்கள், குறிப்பாக இந்த உள் மாவட்டம், மத்திய உள் மாவட்டம் முழுவதுமே இந்த ஆண்டு அதிகமான ஒரு வெயிலுங்க. கண்டிப்பாக அதிகமான வெயில். என்ன சார் இது வெயில் மட்டும் அதிகமாக இருக்கும், மழை எங்கே போச்சுன்னு கேட்கலாம். கண்டிப்பாக இந்த ஆண்டு எந்த அளவிற்கு வெயில் வந்து அடிக்குதோ, எந்த அளவிற்கு உச்சத்தை தொடுதோ அந்த அளவிற்கு மழை வந்து கண்டிப்பாக பெய்யுங்க. ஆனால் மழை வந்து அடுத்த ஒரு வாரங்களுக்கு ஒரு சில இடத்துல மட்டும்தான், அது இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மட்டும்தான் இருக்கும். உங்களிடத்துல மழை வந்து எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏப்ரல் இறுதி முதல் மே மாதம் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக ஏப்ரல் இறுதி மே மாதம் கண்டிப்பாக வரும். அப்போ வந்து வெயில் வந்து எந்த அளவிற்கு அடிக்குதோ அந்த அளவிற்கு மாலை இரவு நேரத்தில் இடிமழையும் உச்சத்தை தொடும். எந்த அளவிற்கு வெயில் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு மழை பொழிவு அதிகமாக இருக்கும். எனவே கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகரித்து காணப்படும். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், குறிப்பாக இந்த உள் மாவட்டம் முழுவதுமே அதிகமான வெயில் வந்து பதிவாகும் என்பதனால விவசாயிகள், பொதுமக்கள் மதியம் நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்டிப்பாக மதிய நேரத்தில் கவனமாக இருக்கணும். 12 மணியிலிருந்து ஒரு 3 மணிக்கு வரைக்கும் எல்லாருமே கவனமாக இருக்கணும். வெளியே செல்வதை தவிர்க்கவும். விவசாயிகள் வயல்வெளியில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா வயல்வெளி, இந்த வயல்வெளியில் வயல் வேலை ஏதாச்சும் இந்த அறுவடை ஏதாச்சும் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அடுத்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. இன்றைக்கி காலையில் கூட பார்த்தீங்கன்னா டெல்டாவில், தெற்கு டெல்டாவில் ஒரு சில இடத்துல புதுக்கோட்டையோட தெற்கு பகுதியில் கனமழை பதிவாகியிருக்கிறது. இன்றைக்கி காலையில், அதாவது இன்றைக்கி காலையில் ஒரு ஏப்ரல் 3ஆம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா அந்த தெற்கு டெல்டா, அந்த புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை இந்த தெற்கு பகுதியில் ஓரத்தில், கடல் ஓரத்தில் கனமழை அதிகாலையில் காணப்பட்டது. இதுதாங்க இந்த ஒரு சில இடத்துல மட்டும்தான் மழை பெய்யும் தவிர அந்த தீவிரமடை இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் தீவிரமாக வாய்ப்பு இல்லைன்னா ஈரப்பதம் காற்று அந்த கடலோரம் தென் மாவட்டம் வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில உண்டு பண்ணும். ஈரப்பதம் காற்று லேசாக நுழையுது. ஆனால் வட மாவட்டம் இந்த வட இந்தியா வரைக்கும் ஈரப்பதம் காற்று எப்போ வரும்னா அந்த ஏப்ரல் இறுதி தான் வரும். ஏப்ரல் இறுதி ஒரு 10 தேதிக்கு மேலே நம்ம அறிவித்தபடி தான், நம்ம அறிவித்தபடி கண்டிப்பாக ஏப்ரல் 10 தேதிக்கு மேலே தான் நம்ம மாறும். கண்டிப்பாக நம்ம சொல்லியிருக்கோம். ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மாறும். உங்கள் இடத்துல ஏப்ரல் இறுதி மே மாதம் கண்டிப்பாக மழை பெய்யும் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நடக்கும். இப்போவே மாற தொடங்கிவிட்டு இப்போ கொஞ்சம் லேசாக மாறுது. வானிலை பார்த்தீங்கன்னா இப்போ அந்த உயரழுத்தம் கொஞ்சம் விலக ஆரம்பிச்சிருச்சு.
இது முற்றிலுமாக விலகுவதற்கு ஏப்ரல் இறுதி எடுத்துக்கும். ஏப்ரல் இறுதி நாள் வரைக்கும் கண்டிப்பாக இது விலகுவதற்கு, முற்றிலும் விலகுவதற்கு கண்டிப்பாக ஏப்ரல் இறுதி வரையும் எடுத்துக்கொள்ளும். கண்டிப்பாக ஏப்ரல் இறுதி அது நம்ம இந்தியா பார்டரை விட்டு தாண்டி அங்கிட்டு போயிடும். எனவே கண்டிப்பாக அது ஏப்ரல் இறுதியாக அது இருந்தாலும் அது வந்து தீவிரமாக இருக்காது, ரொம்ப தீவிரமாக இருக்காது. அது அப்படியே செயலிழந்து தான் போகும். வலு குறைந்த ஒரு உயரழுத்தமாக தான் இருக்கும், சிறிய ஒரு உயரழுத்தம். இதனால் ஏப்ரல் 10 முதல் 15 தேதிக்கு மேலே கண்டிப்பாக நல்ல மழை காத்திருக்கிறது. இதுவரைக்கும் மழை பெய்யாத கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மற்றும் இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முழுவதும் மேட்டூர் உட்பட மற்றும் இந்த ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம் மற்றும் இந்த தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், வட கடலோரம், டெல்டா கடலோர மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குங்க. கண்டிப்பாக எப்போ பெய்யும்னா ஏப்ரல் இறுதி முதல் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மழை பெய்யக்கூடிய இடத்துல கண்டிப்பாக இந்த ஆண்டு அதீதமான மழை கண்டிப்பாக பெய்யும். அதாவது இது ஒரு மழைக்காலம் போல் இந்த ஆண்டு பெய்ய போகுது. கோடையில் என்ன சார் இது மழை இப்படி பெய்யுது, இது என்ன மழைக்காலம் போல் இப்படி ஒரு 10 நிமிஷம் தான் பெய்யும். அந்த 10-20 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு சென்டிமீட்டர் பெய்யணுமோ அவ்வளோ சென்டிமீட்டர் பெய்யுதுங்க. அந்த மேகங்கள் எவ்வளோ அது அளவுக்கு அதிகமாக தீவிரமாகுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடிமலை வந்து வெளுத்து வாங்கிட்டு போகும். கண்டிப்பாக இது கண்டிப்பாக நடக்கும். எனவே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நல்ல மழை இருக்கிறது. ஈரப்பதம் காற்று தற்பொழுது நுழையவில்லை, அதான் காரணம். ஈரப்பதம் காற்று வந்திருந்தால் நேரம் அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதீதமான மழை வந்து பெஞ்சிருக்கும். இப்போ திருச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 டிகிரி நேற்று தொட்டுருச்சு. அந்த வெயிலுக்கெல்லாம் மழை வந்து இரவு நேரத்தில் நேற்று பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கியிருக்கணும். ஈரப்பதம் காற்று வராதனால தான் மழையுமே நமக்கு இல்லை நம்ம பக்கம். எனவே கண்டிப்பாக ஈரப்பதம் காற்று, அதாவது இந்திய பெருங்கடல் காற்று கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மெல்ல நுழையும். மெல்ல நுழைய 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 நம்ம தமிழகத்தில் உள் மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டத்தில் படிப்படியாக கோயம்புத்தூர், கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டத்தில் முதல் மழை தொடங்கும். எப்போ தொடங்கும்னா கர்நாடக எல்லையோர மாவட்டம், பெங்களூரு, இந்த கர்நாடக மாநிலம் முழுவதுமே ஏப்ரல் 10 தேதிக்கு மேலே கண்டிப்பாக அப்படியே தொடங்கும். அப்படியே ஏப்ரல் இறுதியில் சற்று பரவலாக மாறும். அப்போ பரவலாக மாறும்போது தான் தஞ்சாவூருக்கு மழை பெய்யும், திருச்சிக்கு மழை பெய்யும். ஏப்ரல் இறுதி மே முதல் வாரத்தில் வடகடலோரம் வட மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை பெய்யும். எனவே கவலையப்படாதீங்க. இந்த ஆண்டு வெயிலும் அதிகமாக இருக்கும், இடிமழையும் அதிகமாக இருக்கும். இடி மின்னல், அதுக்கப்புறம் இந்த புயல் காற்று போல் அடிக்கும். சூறாவளி காற்று பார்த்தீங்கன்னா எவ்வளோ அந்த வெயிலை அடிக்க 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 என்ன ஆகும்னா வெற்றிடம் அது அப்படியே அதிகமாக உருவாகும். இந்த வெற்றிடத்தை நிரப்ப ஈரப்பதம் காற்று நுழைந்து மழை உண்டு பண்ணும்போது அந்த தரை வெப்பத்தை, தரையில் ஒரு மதியம் பார்த்து ஒரு புழுக்கம், இந்த வியர்வை எல்லாமே, அதாவது காற்றே அடிக்காமல் இருக்கும். காற்றே அடிக்காமல் பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் அப்படியே தரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளி காற்று அடிக்காது, அப்படியே நிசப்தமாகவே இருக்கும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிடம். அந்த வெற்றிடத்தை நிரப்ப தான், தரை வெப்ப வெற்றிடத்தை நிரப்ப தான் என்ன ஆகும்னா வானத்திலிருந்து பூமியை நோக்கி அந்த வலுவான சூறாவளி காற்று அப்படி வீசும். மணிக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரைக்கும். கண்டிப்பாக இந்த ஆண்டு மழை பெய்யக்கூடிய மாவட்டத்தில் சூறாவளி காற்று மற்றும் இந்த மரங்களை சாய்க்கும் அளவிற்கு சென்ற ஆண்டு அப்படி தான் மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரங்கள் எல்லாமே விழுந்தது. எப்போதுமே இந்த கோடை மழைனா அப்படி தாங்க இருக்கும். கோடை மழை என்றாலே மழைக்காலம் போல் இருக்காது. கோடை மழை என்பது ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு புயல் காற்று போல் அடிப்பது, மரங்களை சாய்க்கும் அளவிற்கு காற்று, திடீர்னு இடிமழை, இடி பாதிப்பு, இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். கோடை மழை என்றாலே அப்படி தான். எனவே இந்த ஆண்டு அதிகமாக பதிவாகும் என்பதில் மாற்றமில்லை. எல்லா இடங்களுக்கும் மழை இருக்கிறது. வட மாவட்டம் இது வரைக்கும் உங்கள் இடத்துல மழை பெய்யலனா ஏப்ரல் இறுதி முதல் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் ஏப்ரல் இறுதி நல்ல மழைங்க. நன்றி. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் இந்த ஆண்டு மிக மிக சிறப்பாக இருக்கும். நன்றி.